Thaiveedu, Mar 2023. படித்தோம் சொல்கின்றோம் நீறுபூத்திருக்கும் நீண்டகாலப் பிரச்சினையை நினைவூட்டும் சின்னான். எழுதியவர் லெ. முருகபூபதி. வாசிப்பவர் கிஷானி பிரபாகரன். இலங்கையின் வடபுலத்தில் சப்த தீவுகளில் ஒன்றான நெடுந்தீவிலிருந்து அருட்திரு தனிநாயகம் அடிகளார் முதல் பல ஆளுமைகள் அறியப்பட்டுள்ளனர். அவர்களில் கலை இலக்கியவாதிகளும் ஊடகவியலாளர்களும் தன்னார்வத் தொண்டர்களும் அடக்கம். ஆயினும் நெடுந்தீவின் நிலக்காட்சியுடன் எத்தனை படைப்பிலக்கியங்கள் வெளிவந்துள்ளன எனக் கேட்டால் செங்கையாழியானின் வாடைக்காற்று என்ற பிரபல்யமான நாவலைத்தான் குறிப்பிடுவார்கள். இந்நாவலை அவர் எழுதியமைக்கு சிறிது காலம் அவர் அங்கே காரியாதிகாரியாகப் பணியாற்றியதும் முக்கிய காரணம். செங்கையாழியான் பின்னர் செட்டிக்குளத்திலும் அதே பணியைத் தொடர்ந்ததன் பின்னணியில் காட்டாறு என்ற நாவலையும் எழுதினார். முன்னைய வாடைக்காற்று திரைப்படமாகவும் வெளியானது. எனினும் அதன் பெரும்பாலான காட்சிகள் மன்னார் பேசாலையில்தான் படமாக்கப்பட்டன. அவரின் கதைக்கு நெடுந்தீவில் கிளம்பிய எதிர்ப்பே அங்கு படமாக்க முடியாமைக்குக் காரணம் என்பது வேறு கதை. நெடுந்தீவின் நிலக்காட்சியுடன் 4 தசாப்த காலத்திற்கு முன்பிருந்த சமூகக் கட்டமைப்பு குறித்துப் பேசுகிறது அவுஸ்திரேலியா மெல்பனில் வதியும் படைப்பிலக்கியவாதியான அவூரன் சந்திரனின் சின்னான் என்ற குறுநாவல். ஏற்கனவே ஆத்மாவை தொலைத்தவர்கள் என்ற கதைத் தொகுதியை வரவாக்கியிருக்கும் அவூரனின் இரண்டாவது நூலாக இந்த நூல் வெளிவந்துள்ளது. யாழ் அல்வாயிலிருந்து வெளியாகும் ஜீவநதி இதழின் பதிப்பகத்தினால் இந்த ஆண்டுத் தொடக்கத்தில் அவூரனின் இக்குறுநாவல் வெளியிடப்பட்டுள்ளது. கல்வியியலாளர் மாவிலி மைந்தன் சி. சண்முகராசா இந்நூலுக்கு முன்னுரை வழங்கியிருக்கிறார். எழுத்தாளர் கே. எஸ். சுதாகர் அணிந்துரை தந்திருக்கிறார். இவர்கள் இருவருமே கனடா அவுஸ்திரேலியாவில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். இவர்களின் கருத்துக்களுடன் அவுஸ்திரேலியாவில் கடந்த கால் நூற்றாண்டுக்கும் மேலாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அவூரனின் இக்குறுநாவல் வெளிவந்துள்ளது. நீண்ட நெடுங்காலமாக அவூரனின் மனதில் கனன்று கொண்டிருந்த நெருப்பின் வெளிப்பாடாகவும் இந்தப் படைப்பிலக்கிய முயற்சியை அவதானிக்க முடிகிறது. வடபுலத்தில் அடிநிலை மக்களின் பிரச்சினைகளை, போராட்டங்களை, அவர்களின் ஆத்மாவை ஏற்கனவே படைப்பிலக்கியத்தில் பேசியவர்கள் Daniel, Dominic Jeeva, N. K. Raghunathan, Sengai Aaliyan, Thoniyan, Nandini Xavier என எம்மால் ஓர் சிறிய பட்டியலைத் தர முடிகிறது. இந்த மூத்த தலைமுறைப் படைப்பாளிகள் தற்போது எம் மத்தியில் இல்லை. எனினும் அவர்கள் சொன்ன, சித்தரித்த பிரச்சினைகள் இன்னமும் வடபுலத்தில் முற்றாகத் தீர்ந்துவிடவில்லை. ஆயுதம் ஏந்திய விடுதலை இயக்கங்கள் களத்திற்கு வந்தபோது சாதிப் பிரச்சினை துப்பாக்கி முனைக்குப் பின்னால் மறைந்திருக்கிறது என்றுதான் பொதுவாகச் சொன்னார்கள்.
அண்மைக் காலத்தில் தென்மராட்சியில் ஒரு ஆலயத்தின் தேரை இழுத்துச் செல்வதில் ஏற்பட்ட பிணக்கினையடுத்து அந்த தேர் வீதி நிர்மாணப் பணிகளுக்கு பயன்படுத்தும் பெக்கோ இயந்திரத்தினால் இழுத்துச் செல்லப்பட்ட காட்சியை நாம் மறந்துவிட முடியாது. வடபுலத்தின் சாதிப் பிரச்சினையில் தொடர்ந்தும் துருத்திக் கொண்டிருந்ததும் இந்த ஆலய விவகாரங்கள்தான். அதனையடுத்து தேநீர்க் கடையில் தேநீர் அருந்தும் விவகாரம். மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய பிரவேசப் பிரச்சினை லண்டன் பிரிவி கவுன்சில் நீதிமன்றத்தின் கதவையும் தட்டியது. புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயிலில் அடிநிலை மக்களுக்கு குடிநீர் பெற முடியாதிருந்ததைக் கண்டித்து எழுத்தாளர் மு. தளையசிங்கம் உண்ணாவிரதப் போராட்டம் நடத்தி பொலிசிடம் அடிவாங்கிச் செத்தார். ஆலயப் பிரவேசப் போராட்டம் பற்றித்தான் எழுத்தாளர் என். கே. ரகுநாதன் எழுதிய கந்தன் கருணைக் கூத்து பேசியது. இதனை வடமராட்சி அம்பலத்தடிகள் கிராமங்கள் தோறும் அரங்காற்றுகை செய்தனர். இந்த முன்கதை சுருக்கத்தைப் பற்றி இங்கே சொல்ல நேர்ந்தமைக்கு அவூரானின் குறுநாவல் பேசும் செய்திகளும் முக்கிய காரணம்தான். இக்குறுநாவலும் ஆலயம் சார்ந்த பிரச்சினையைத்தான் பேசுகிறது. நெடுந்தீவுக்கு பசுவூர் எனவும் பெயர் முன்பிருந்ததாம். இங்கிருந்து வெளிப்பிரதேசங்களுக்கு மட்டுமின்றி படகு மூலம் இந்திய எல்லைக் கரையோர மக்களுக்கும் பசுவின் பால் எடுத்துச் செல்லப்பட்டு இருப்பதாக அவூரான் கேள்வி ஞானத்தில் சொல்கிறார். அதனாலும் தனக்கு அவூரான் என புனைப்பெயரை வரித்துக் கொண்டவர். நெடுந்தீவில் பிறந்து பின்னர் வன்னிப் பெருநிலப்பரப்பிற்கு இடம்பெயர்ந்து, தற்போது அவுஸ்திரேலியாவில் புகலிடம் பெற்று வாழ்ந்தவாறு இலக்கியப் பிரதிகள் எழுதிவரும் அவூரான் இக்குறுநாவலில் தனது என்னுரையில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். என் தாய்நிலமான அழகிய தீவில் நான் வாழ்ந்த அந்த சொற்ப காலத்தில் நான் கண்டு பார்த்து வளர்ந்த எமது கிராமத்தைச் சுற்றியுள்ள சமூகத்தின் நடைமுறை வாழ்வில் அன்றாடம் நிகழ்ந்த பல வாழ்வியல் சம்பவங்களையும் மனித நேயம் என்ற சொல்லாடலே அற்றுப்போய் நின்ற பொழுதுகளையும் கண்ணில் சுமந்து கொண்டு தினப்புலமான வன்னி மண்ணில் என் வாழ்வை பதியம் போட்டிருந்தாலும் மனம் எப்போதும் பிறந்த மண்ணையே சுற்றி வந்த நினைவுகளை தூவிச் சென்று கொண்டிருக்கும் இந்த காலத்தில் நான் எமது தீவுக்கு வெளியே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது கேட்டறிந்த விழிப்புணர்வு போராட்டங்களையும் முன்னிறுத்தியே இக்கதையை சொல்ல முனைந்தேன். அடிநிலை சமூகத்தில் பிறந்த சின்னான் என்ற சிறுவன் தான் செய்யாத கொலைக்குற்றத்திற்காக கைதாகி நீண்ட காலம் தென்னிலங்கையில் சிறைவாசம் அனுபவித்துவிட்டு ஊருக்கு திரும்பி வருகின்றான். அவனது வாழ்க்கையில் அனுபவித்த கொடுமைகளை, பெற்ற அனுபவங்களை, சந்தித்த மனிதர்களை ஒரு கதை சொல்லியாக அவூரான் சித்தரிக்கின்றார். தமிழ் மாத்திரமே பேசத் தெரிந்தவனாக சிறை சென்ற சின்னான் அங்கிருந்து சிங்களம் பேசவும் எழுதவும் இயன்றவனாக ஊருக்கு திரும்புகின்றான்.
நெடுந்தீவில் வந்திறங்கும் போது பல மாற்றங்களைப் பார்க்கின்றான். அவன் பற்றி அறிந்த ஒரு தமிழ்ப் பத்திரிகை நிருபரும் ஒரு சிங்களப் பெண் பொலிஸ் கான்ஸ்டபிளும் அவன் மீது கருணை காண்பிக்கின்றனர். எனினும் சின்னான் சிறை செல்வதற்குக் காரணமாக இருந்த ஆலய தர்மகத்தாவும் அவரது குடும்பத்தினரும் அவனை அந்த ஊரை விட்டே ஒதுக்கும் எண்ணப் பாங்குடனேயே செயல்படுகின்றனர். பெற்றோரை சகோதரங்களை இழந்து தனிமரமாகிவிடும் சின்னான் அந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் தனது பயணத்தை தொடர்கின்றான். மேலும் விரிவாகப் பேச வேண்டிய கதைக்களம் 72 பக்க குறுநாவலாகி இருக்கிறது. கே. டேனியல் தமது பஞ்சமர் நாவலை முதலில் எழுதினார். மேலும் அதன் தேவையை உணர்ந்து பஞ்சமர் இரண்டாம் பாகம் எழுத நேர்ந்தது. தற்போது இரண்டு பாகங்களும் இணைந்த முழுத்தொகுப்பு வாசிக்க கிடைக்கிறது. அவ்வாறே எதிர்காலத்தில் சின்னான் குறுநாவலின் கதை இரண்டாம் பாகத்திலும் தொடருமா என்பது தெரியவில்லை. நன்றி.